பாளையங்கோட்டை டார்லிங்நகரில் பாதாள சாக்கடை உந்து நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. பாளையங்கோட்டை டார்லிங்நகரில் பாதாள சாக்கடை உந்து நிலையம் அமைக்கும் பணியில் மாநகராட்சி நிர்வாகம் ஈடுபட்டது. இதற்கான பணிகளும் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் சம்பவம் கேள்விப்பட்ட டார்லிங் நகர் பொதுமக்கள் பாதாள சாக்கடை உந்து நிலையம் வந்தால் துர்நாற்றம் மற்றும் விஷவாயு பரவும் என கருதி பொதுமக்கள் திடீரென ரோடில் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவம் கேள்விப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகள் விரைந்து வந்து போராட்டம் நடத்தியவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. இந்த போராட்டத்தில் John Kirubakaran, Mohideen, Marakkayar, Maharajan, Peer Mohammed, Meeran Babu, L I C Ibrahim, Anwar, Umar Farooq உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இது குறித்து அந்த பகுதி பொதுமக்கள் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாபிடம் முறையிட்டனர்.
பஸ் ஸ்டாண்டுக்காக ஒதுக்குனது. Two thousand twenty three judgment படி ஓஎஸ்ஆர் லேண்டில் எந்த கன்ஸ்ட்ரக்ஷனும், எந்த வேஸ்ட் டம்பிங் யார்டும், எந்த பம்பிங் ஸ்டேஷனும் வைக்கக்கூடாதுங்கிறது சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட். ஸோ அதனால் நீங்கள் வேலை செஞ்சு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பென்சஸை பார்க்காம கொஞ்சம் தள்ளி போயிட்டீங்கன்னா நல்லது.
இல்ல, தள்ளி இது மூணாவது தடவை லொக்கேஷன் இது.
நீங்கள்.